மாயக்காரன் ஒரு கேரக்டர் வரும் தெரியுமா?
ஆன்செஸ்டர்
இந்த முன்ன ஒரு ஒரு ஒருத்தர் ஒரு
அதான் கடைசியாக அவர் இதில் குத்துனோட மாயமா மறைஞ்சிருவார், அவர் தானே?
ஆமாம் ஆமாம், அவர் யார் தெரியுமா?
ஆ ஆமாம். யாரு?
rishabshetty. அதுக்கு வாய்ஸ் கொடுத்தது யார் தெரியுமா? அந்த கேரக்டருக்கும் மணிகண்டன்.
மணியா?
அந்த ஓல்ட் ஏஜ் கேரக்டருக்கும் எம்ஆர் ராதா சார் டோன் எடுத்திருப்போம்.
ஏ டபுள் ஆக்டா அதில்?
ஆக்சுவலாக அதை நான் ரிவீல் பண்ணக்கூடாது. சரி, இன்டர்நெட்ல எல்லாரும் கண்டுபிடிச்சிட்டாங்க. ஏ ஏதோ rishabshetty சார் ரெண்டு கேரக்டர் பண்ணிருக்காங்க மாதிரி கண்டுபிடிச்சிட்டாங்க.
இது அல்டிமேட்டாக இருந்ததுப்பா.
சும்மா ஒண்ணுமே இல்லாம ஒரு இடத்துல இருக்கும், வேட்டையாடி இருப்பாங்க. இவர் திரும்பி இப்படி ராஜாவை பார்த்துட்டு போவார். சைலண்ட் ஷாட் அது. கன்னடத்துல கூட டைலாக் கிடையாது. இவங்களுக்குள்ள இப்படி ஒரு திறமையா அப்படின்னு ஒரு டைலாக் போட்டிருப்பேன்.
எந்த ஆர்டிஸ்டுக்கு வந்து காந்தாரால டப்பிங் பண்ணும்போது ரொம்ப கஷ்டமா இருந்தது உங்களுக்கு தானே?
அஞ்சலா மோனே அதே காட்டுக்கு அம்மா பதினாறு வருஷம் வனவாசம் அனுப்பின ஆண்டு மேல சத்தியம் பண்ணியிருக்காரு பத்தாத மாவோட அப்படின்னு பேசியிருப்பாரு. ஸோ அந்த லிப்புக்கு ஏற்ற மாதிரி நடிக்க ஆரம்பிச்சிட்டேன். அவர் ஒரு டேரக்டர், பழைய டேரக்டர். எல்லாம் முடிச்சுட்டு எல்லாம் வந்து ஃபஸ்ட்டு என்னை பார்த்து சொன்னது, ரொம்ப அழகாக நீங்கள் வேலை வாங்குறீங்க அப்படின்னு. எனக்கு என்ன சந்தோஷம்னா, அந்த வேலையை சொல்லி கொடுத்து நான் கற்றுக்கிட்டது எம்எஸ் பாஸ்கர் கிட்டேருந்து.
ஆ
வேற ஒருத்தங்க என்னை பாராட்டும் போது அது ஓகே. ஒரு ஏதோ ஒரு விவாத மேடையில் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அவனுக்கு டப்பிங்னா என்னன்னே தெரியாது. அந்த கமெண்ட் பண்ண ஒருத்தனுக்கு டப்பிங்னா என்ன, டப்பிங் ஆர்டிஸ்ட் அவங்களுடைய வேலை என்ன, எவ்வளோ, அதாவது நீங்கள் பார்க்க வேண்டிய விஷயத்த உயிரை கொடுத்து ஒருத்தன் தமிழுக்காக மாத்திரம். ஆனால் அவன் வந்து பேசிட்டா பார்த்தீங்க, வாங்க உட்காருங்க, நீங்கள் ஏன் டீ சாப்பிடக்கூடாது, இந்த வார்த்தையெல்லாம் அவன் கேட்டது. எனக்கு அவன் மேலே கோபம் இல்லை, அவனெல்லாம் பேச வச்சுட்டீங்க பாடுறா நீங்க, உங்க மேலதான்டா எனக்கு கோபம். சீரியஸ், எனக்கு கிண்டல் பண்ற ரேஞ்சுக்கு நம்ம பண்ணக்கூடாது.
ஆமாம். இல்லை அது நடுவில் ஒரு ப பர்டிகுலர் டைமில் வந்து குறிப்பாக இங்கிலீஷ் படத்தை தமிழ் படமாக்கும் போது இந்த இப்போ ஜுராசிக் பார்க்காக இருக்கட்டும், அம்மா இங்கே வர ஒரு வித்தியாசமான பிராணி தெரியுது, அது ஆக்சுவலாக பின்னாடி வந்து அந்த வித்தியாசமான பிராணி தெரியுதுங்கிறது எங்கள் மாமியாரை பார்த்தா சொல்கிறது, ஃப்ரெண்டை பார்த்தா சொல்கிறது, ஃபிகரை பார்த்தா சொல்கிறதுன்னு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா,
அது மாதிரி இந்த ஜேம்ஸ் பாண்ட் படத்தில் வந்து பார்க்கும்போது இல்லை ஏதோ ஒரு நல்ல டைலாக், மிஸ்டர் பாண்ட் நீங்கள் உடனடியாக அந்த இடத்துக்கு போய் ஆகணும்னு, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது நான் போக முடியாது, அதான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல அப்படின்னு இல்லை. உடனே அந்த பாண்ட் வந்து வேற ஒரு விஷயம் சொல்லுவார், எனக்கு தெரியும் அவனை பற்றி அப்படின்னு சொன்னோன்னே உடனே மிஸ்டர் பாண்டுக்கு அது எப்படி தெரியும், அவர் சாதாரணமான ஆள் இல்லை, அவர் பல ஊர் தண்ணி குடித்தவர்.
I don't want to blame இது.
பல ஊர் தண்ணி குடிச்சா நான் யோசிக்கிறேன். அது ஆக்சுவலாக என்னன்னா இது இதெல்லாம் வந்து நான் ரசித்த டப்பிங்கில் காமெடியாக ரசித்த டப்பிங். கிருஷ்ணா ஒரு படம் பண்ணியிருப்பார் தெலுங்குல. அந்த படத்துக்கு வந்து அவர் வருவார், அம்மா பார் அம்மா அப்படின்னாரு. என்னம்மா என்னப்பா இவ்வளவு நேரம் அப்படின்னு சொல்லும்போது அவங்க சொன்னாங்கல்ல, வரும்போது மணப்பாறையில் முறுக்கு வாங்கிட்டு வந்தம்மா அப்படின்னு நினைக்கிறேன். மணப்பாறை மாதிரி எதுவுமே இல்லையே அந்த ஷார்ட்ல.
சி அந்த மாதிரி தான். சி இப்போ இப்போ காந்தாராலே நான் சொல்கிறேன், ஒரு இடத்துல எனக்கு கமெண்ட் வருது, இனிமேல் நீ தேவையில்லை, நீ மூடிக்கிட்டு உன் வேலையை பாருன்னு பேசியிருந்தோம். எல்லாமே நல்லா இருக்கு சார். சார் சில பேர் குறை சொல்கிறதுக்குன்னு சில பேர் இருப்பாங்க,
ஆமாம், அந்த மாதிரி ஒரு சீன் இருக்கு. கரெக்டு. ஆ
ரெண்டு பேரும் சொல்கிற மாதிரி இருக்கும், மூடிக்கிட்டு போ அப்படின்ற மாதிரி இருக்கும்.
ஆ
இல்லை நல்லா இருக்கு, அதை நீங்கள் மாற்றிருக்கலாம். டேரக்டர் சார் அந்த வார்த்தை வேணும்னு சொல்லிட்டாரு. இப்போது நாங்கள் போ நானும் சபரியும் வாண்டடா எல்லாத்தையும் பண்ணி அதை போட்டால் தான் நினைப்பாங்க. பட் சில இடங்கள் சில பேருக்கு
ஏ- ஏன்னா நீங்கள் வந்து ஹிஸ்டாரிக்கல் படம் பண்ணும்போது அந்த வார்த்தை வர்றதுங்கிறத அப்ஜெக்ட் பண்ண தானே செய்வாங்க. ஃபார் எக்ஸாம்பிள்,
இல்லை மூடிக்கிட்டு போகிறது தமிழ் தானே. இன்னொன்று நான் சொல்கிறேனே, அந்த இடம் கதையை
இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா புழக்கத்தில் வராத வார்த்தை. இந்த வார்த்தைக்கு எனக்கே ஒன்று தோணுச்சு, நான் கேட்கணுன்னு இருந்தேன். ஏன்னா அது ஒரு ஹிஸ்டாரிக்கல் படம். ஒரு ஹிஸ்டாரிக்கல் படத்தில் வரும்போது நீ கொஞ்சம் பேசாமல் இருக்கியா அப்படின்னு சொல்கிறதும், பேசாமல் இருக்க முடியுமா உன்னால் அப்படிங்கிறதும் ஓகே.
ம் வித்தியாசம் இருக்கு
மூடிட்டு போ அப்படின்னு சொல்கிற அந்த இது வந்து இப்போ இருக்கிற கலோக்கியல் தமிழில் பேசுறதுன்னு ஒன்று சொல்லுவாங்க.
அந்த மாதிரி இருந்தது. பட் நாங்கள் சரி டேரக்டர் வேணும்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் நீங்கள் படம் பார்த்துட்டீங்கல்ல, படம் பார்த்து ஆ ரெண்டு வாட்டி ஓகே.
ஆ நான் ரெண்டு வாட்டி பார்த்தேன், ரெண்டு வாட்டி பார்த்தேன்.
ஸோ இப்போ நான் ஒரு உங்களுக்கு ஒரு டெஃபினேஷன் கொடுக்குறேன், அது கரெக்டாக இருக்கா இல்லையான்னு பாருங்கள். டேரக்டர் கேட்கும்போது சரி ஓகே நம்ம வேறு ஆப்ஷனை எடுத்து வைக்கலான்னு நாங்கள் பார்த்துக்கிறோம், மூடிக்கிட்டு போ அப்படின்னு எடுத்ததுல நான் பார்த்துப்பேன் நீ போயிடு அப்படின்னு ஒன்று எடுத்து வச்சிட்டோம். பட் அந்த மூடிக்கிட்டுன்ற வார்த்தையை அவர் சொன்னார். லைக் ஒரு ராஜா நல்லது, ஓகே பையனுக்கும் இதுக்கும் இதாக இருந்தாலும் ஒரு ராஜா, ஆனால் அவன் தப்பான வழியில தானே போகிறான். ஒரு மனுஷன் தரம் தாழ்ந்து போடுறது வந்து முதல்ல வார்த்தையில தான் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. நோட் பண்ணியிருக்கீங்களா?
ஆ ஓகே. ஸோ அந்த குலசேகரனுடைய தரம் தாழ்ந்து போகிறது அவன் வந்து.
தரம் தாழ்ந்து போகிறது அந்த அவங்க அப்பாவே இதை சப்போர்ட் பண்ணாலும் பண்ணாலும் அவருடைய எண்ணமும் என்ன, அடுத்த அடுத்த அந்த கதையோட கரு என்னவோ அதை தொடணுங்கிறது தான்
ஸோ இந்த இடத்துல அந்த டயலாக், அந்த மூடிட்டு போங்கிற டயலாக சொல்கிறது ஒன்று குலசேகரன்.
ஒன்று. அப்புறம் ஜெயராம் சார் ஒன்று சொல்லுவார், ஜெயராம் சார் சொல்லுவார், ஜெயராம் சார் தான் சொல்லுவார்.
ஆ அதாங்க ஜெயராம் சார் சொல்லுவார், நீ மூடிக்கிட்டு இருந்தா எல்லாமே சரியா இருக்கும். அதானே?
ஆ அது இல்லை, இதுக்கு மேலேயும் உன்னை நம்பி நான் நடுத்தரத்துக்கு வர இல்லை, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிட்டேன், நீ மூடிக்கிட்டு சும்மா இருந்தேன்னா போதும் அப்படின்னு சொல்லி. ஸோ அவருடைய தரமும் அதை தாழப்படுது. லைக் வார்த்தை வந்து காட்டும்.
ஓகே ஓகே ஓகே. நான் அதான் இன்டெப்த்தாக யோசிச்சு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு குலசேகரன் தான் தப்புன்னு நினைப்போம், அப்புறம் ஜெயராமே தப்பு.
ஆ
ஜெயராம் ஆக்சுவலாக எங்கே தப்புன்னா அந்த அந்த இது வாமன அவதாரம் வந்து நேராக போய் இதில் பார்க்கும்போது நீ வந்து இது என்ன
அது அந்த சீக்வன்ஸ் நல்லா இருக்கும், அந்த சீக்வன்ஸ் நல்லா இருக்கும்.
அந்த அதாவது என்ன, இது ஒரு காரணத்துக்காக சாமியை இங்கே வைக்கிறியா, அது என்ன டைலாக் அது?
ஆஹா அது அது வேலை வேலை என்னன்னா லைக் டைலாக் சொல்லக்கூடாது, யாரோ நல்லா போயிட்டு இருக்கேன், சரி ஓகே இருந்தாலும் லாஸ்ட் அந்த எண்டு விட்டு சொல்கிறேன். அதர்மத்தை நோக்கி போகிற அரசனுடைய பாதை தப்பான வழியில தான் போகுது அப்படின்னு சொல்லிட்டு எண்டில் வந்து தப்பு பண்ணுறதுக்கு தெய்வம் வேணுமா உனக்கு?
ஆ தப்பு பண்றதுக்கு தெய்வம் உனக்கு அப்பன்னா அவனுடைய இதுவும் தரம் தாழ்ந்து போகுது.
ஆமாம்
ஸோ அதனால இவர் ஒரு டைம் இவர் ஒரு டைம் சொல்றாரு.
ஆமாம்.
ஆனால் ஃபஸ்ட்டு சொல்கிறது குலசேகரன்.
ஆமாம், அது வந்து இது வேற ஒருத்தர்கிட்ட பேசும்போது.
வேற ஒருத்தர்கிட்ட பேசும்போது இல்லை.
ஆமாம்,
ஓகே, அது ஓகே, அக்செப்டபிள். ஏன்னா இப்போ இதுக்கான ரீசன் தெரியணும். நீங்கள் சொன்ன மாதிரி அது ஒரு கமெண்ட்டில் சொல்லும்போது நார்மலாக நம்ம படம் பார்க்கும்போது ஒரு ராஜா காலத்து படம்னா அந்த மாதிரி ஒரு வார்த்தை இருக்காதே அப்படின்னு யோசிக்கலாம். பட் ஆனால் தரம் தாழ்ந்து போகிறதுங்கிறது ஒரு விஷயம்.
வார்த்தை, அதாவது ஒருத்தனுடைய எண்ணம் தரதா போது அவனோட வார்த்தையில தான் முதல்ல அது பிரதிபலிக்கும்.
ஓகே, எந்த ஆர்டிஸ்டுக்கு வந்து காந்தாரால டப்பிங் பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது உங்களுக்கு தானே? என்ன இடத்துல? ஆமாம், ஏன்னா ஆமாம் அந்த பூபாங்கிற கேரக்டர்ல.
எனக்கு என்ன மேட்ருனா, ஃபஸ்ட்டு பார்ட்டில் காந்தாரா ஒன்னில் நான் பேசின கேரக்டர் இதில் சிப்பாயாக இருப்பார்.
ம்
காந்தாரா ஒன்னில் நான் ஒரு கேரக்டர் பேசியிருப்பேன். அவர் வந்து பயங்கர அந்த பார்ட்டில் செம காமெடி. அவர் வந்து ஒரு பொம்பளை சோக்காளி ஃபஸ்ட்டு இதில்
ஆ
ஃபிகர் பின்னாடியே சுற்றுற மாதிரி ஒரு கேரக்டர். அந்த அதில் அந்த முட்டியில் மண்ணு படுறதெல்லாம் வந்து வேறு மாதிரி ஒரு காமெடியாக பண்ணி வச்சுருப்போம்.
ஆ ஆ
அந்த கேரக்டர் இதில் இருக்குது. ஆனால் அதுக்கு என்னோடய வாய்ஸ் இல்லை. அதுக்கு வந்து நம்ம ஜாவா சுந்தரேஜனா இப்போ சாம்ஸ் பேர் மாற்றிருக்காரு.
ஷாம்ஸ்.
ஜாவா
ஓ, அவர் விளையாட்டுக்கு மாத்திருக்காருப்பா.
விளையாட்டுக்கு மாத்திர ஹலோ,
கூப்பிட்டு வர கேட்குறான் அவர். அவர் அவர் ஒரிஜினல் நேம் என்ன?
நான் ஒரு வாட்டி சொல்லுங்க,
சுவாமிநாதனா? இல்லை, ஏதோ ஒன்று சாம்ஸுங்கிறத தான் வச்சார்.
நான் சாம்ஸ் அப்படின்னா கூட டார்லிங் பேரை மாத்திட்டேன்.
ஏ அவரு அது அவரே வேற அனௌன்ஸ்மெண்ட் வேற.
சரி, ஆமாம்,
நான் அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணுறேன், என்னோட பேரை மாற்றிட்டேன், ஜாவா சுந்தரேசன் மாற்றிட்டேன். சார் வணக்கம் சார், வேலை கிடச்சிருக்கு அதானே?
ஆனா அந்த இது நான் கேட்டேன் ஏன் அப்படின்னு.
இல்லை அரையன் முந்நூற்றி இருபது.
இல்லை, எங்கே போனாலும் மக்கள் வந்து அவரை வந்து ஜாவா சுந்தரேசன் ஜாவா சுந்தரேசன் தான் கூப்பிடுறாங்களாம். எதுக்கு ரெண்டு பேரை வச்சுக்கிட்டு அதனால மாத்திட்டேன் தலைவா, இப்போ நான் எந்த பேரை வச்சு தான் கூப்பிடணும்? ஸோ ஜாவா சுந்தரேசன் என்கின்ற சாம்ஸ் இல்லை சாம்ஸ் என்கின்ற ஜாவா சுந்தரேசன்.
ஆ சாம்ஸ் சாம்ஸே என்கிறதான், அதுக்கு முன்னாடி ஒரு பேர் இருக்கு, சாம்ஸ்.
ஆமால சாமிநாதன்.
இதை நீங்க பார்த்தீங்கன்னா புரிஞ்சுப்பீங்க.
ஸோ அது எனக்கு என்ன கஷ்டம் அப்படின்னா, அடுத்தவங்களுக்கு சொல்லி கொடுத்து வேலை வாங்கிடலாம், வரல அப்படின்னா திட்டிடலாம். ஏய் அறிவில்லையாடா அவனுக்கு இல்லை பண்ணலாம். நம்மளே தப்பு பண்ணும்போது எப்படி இருக்கும்? ஒரு நாள் விட்டவன
எனக்கு நானே திட்டிக்கணும்.
அதெல்லாம் நிறைய பேர் இருக்கானுங்க. ஒரு டப்பிங் ஆர்டிஸ்ட் இருக்காங்க. சரி வேணாம், நான் சொன்னாலே அவங்க யாரும் கண்டுபிடிச்சிருவாங்க. நான் இந்த ரூம்ல டேக் பேசிட்டே இருக்கும்போது விட்டுருவாங்க. ஏய் நான் திட்டுறேன்டா, நீ ஏன் ஏன் திட்டுற மாதிரி பர்ஃபார்ம் பண்ணிக்கிற? ஸோ அந்த மாதிரி எனக்கு என்னன்னா இந்த கேரக்டர். ஸோ சாம்ஸ் இப்போ நான் பேசின கேரக்டருக்கு வாய்ஸ் ஓகே, அதுக்கு பேசிகிட்டு இருக்காரு.
ஓகே.
நான் பிகினிங் அந்த அஞ்சு நாள் அப்படியே அங்கே எழுதிட்டு இருக்கும்போது நான் ஊரில் இல்லை. ஸோ இந்த வாய்ஸ் டெஸ்ட் மாறி போயிடுச்சு. இல்லை டேரக்டர் இந்த கேரக்டருக்கு வேறு வாய்ஸ் வேணும்ன்ட்டு முடிவு பண்ணிட்டாருன்னு வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ நான் பேசுகிற கேரக்டருக்கும் பத்து வாய்ஸ் டெஸ்ட் போகுது.
ஆ பூபா.
ஆமாம், நான் இந்த போன என் கேரக்டர் நான் பேசல, நான் இன்னொரு கேரக்டர் பேச மாட்டேன் அப்படின்ட்டு நான் வாய்ஸ் டெஸ்ட்டே கொடுக்கல. அதுக்கப்புறம் சரி ஓகே இவ்வளோ ரிஜெக்ட் ஆகக்கூடாதுன்னு போனால் போனோடனே இந்த ஓகே ஆயிடுச்சு. இப்போது அந்த கேரக்டர் நான் பேசலை, வேற ஒருத்தன் பேசி கெட்டுருச்சுன்னு வரக்கூடாது. ஏன்னா நண்பர் தான் பேச போகிறவரும், டப்பிங் டைரக்டர் நான், ரைட்டர் வந்து சபரி. இப்போ அதுக்கு ஒரு சின்ன மைனஸ் வந்தாலும் நான் அது வாண்டடாக பண்ண மாதிரி ஆகிடும்.
அந்த கேரக்டர் நீ பண்ணலங்கிறதுனால இப்படி பண்ணிட்டியோ?
ஆ பண்ண மாதிரி ஆகிடும். ஸோ டைலாக்ஸ் நான் பேசுனா எப்படி இருக்குமோ அப்படி தான் நான் பேசி பேசி நான் ஃபஸ்ட்டு பேசி முடிச்சதுக்கப்புறம் தான் ராம்ஸ் பேச வச்சேன். ராம்ஸ்ன்னு சொல்லலாம், ஜாவா சுந்தரேசன் சொல்லலாம், குழப்பமா இருக்கு எனக்கு. ஸோ
நான் யோசிக்கிறேன் என்னடா அது. அதுக்கப்புறம் தான் நான் ஆம் சார் பேச வச்சேன். ஏன் அவ்வளோ சைலண்டாக இருக்கிறாப்புல? பா ஜாவா சுந்தரேசனா சாம்சா, மிகப்பெரிய கன்ஃபியூஷன். தயவு செய்து கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரிவிங்க, அவரை சாம்ஸ்னு கூப்பிடலாமா இல்லை ஜாவா சுந்தரேசன் கூப்பிடலாமான்னு.
ஆமாம், மக்கள்கிட்டே பொறுப்பை ஒப்படைச்சிடுறோம்.
ஆ ஒப்புருமா?
ஸோ அப்புறம் அந்த கேரக்டர்ஸ் போகும்போது ஃபுல் டைலாக் வந்து முடிஞ்ச அளவுக்கு காமெடியை சாம்ஸுக்கு கொட்டிட்டேன்.
ம்
சும்மா ஒன்றுமே இல்லாமல் ஒரு இடத்துல இருக்கும், வேட்டையாடி இருப்பாங்க. இவர் திரும்பி இப்படி ராஜாவை பார்த்துட்டு போவார். சைலண்ட் ஷாட் அது, கன்னடத்தில் கூட டைலாக் கிடையாது. இவங்களுக்குள்ள இப்படி ஒரு திறமையா அப்படின்னு ஒரு டைலாக் போட்டிருப்பேன். ஸோ இது வந்து
ஆ அந்த கேரக்டர் பேர் என்ன பண்றது?
சின்ன சென்னா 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 ஸோ அது இருந்திருக்காது.
சின்ன சின்ன சன்னா சன்னா. ஆ
அதே மாதிரி அவர் காதலியை காட்டுக்குள்ளேருந்து அவருடைய காதலியை பார்த்து குதூகலமாக இருக்கிறதுக்கு வர்றாரு. மேலே ஏறுவான், டைலாக் இல்லை அங்கே, எங்கே ஏற வந்த என்ன எங்கே ஏற விட்டுருக்கானுங்க அப்படின்ட்டு ஒரு டைலாக் போட்டு. ஸோ இந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு காமெடியை போட்டு பண்ணியாச்சு. இப்போ நான் பேசும்போது டிப்போ காலி, இப்போ நான் என் கேரக்டருக்கு பேசணும். ஸோ அது எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. ரெண்டாவது அவரோட வாயெல்லாம் வந்து ஒரு டைலாகு பண்ணிடல, அவரு உனக்கு கிடச்சிட்டானுங்கன்னா அவங்க இருக்கிற அதே காட்டுக்கு என் பையனை பதினாலு வருஷம் வனவாசம் அனுப்புகிறேன்னு அந்த ஆண்டவன் மேலே சத்தியம் பண்ணியிருக்கேன், அது பதாதமான அப்படின்னு ஒரு டைலாக். இதான் டைலாக், இதான் ஃபீலு.
ஓகே. அதாவது ஆமாம், இந்த அவர் பையன்கிட்ட பேச பூபா வந்து ஒரு பையன்கிட்ட உட்காந்து பேசிட்டு அந்த கப்பல் உள்ள பேசிட்டு இருக்காரு.
பேசும்போது பேசிகிட்டு இருக்கிற சி ஆமா ஆமா அப்படின்னு அப்படியே பேர் சொல்லி கூப்பிடுறேன் பரதேசி அப்படின்ட்டு எட்டி வந்து அவனை.
அப்போதானே அந்த ஜன்னல் வழியா rishabshetty வந்து பார்ப்பாரு. ஆ ஆ
ஸோ அந்த சீக்வன்ஸ் எல்லாம் என்னன்னாச்சுன்னா அவன் டைலாக் வாய்க்கு ஒட்ட மாட்டேங்குது. சபரி வச்சாங்களா இப்போ என்ன பண்ணுவேன் அப்படின்றான். அதான் டைலாக்கு, அதை தான் பேசியே ஆகணும். ரெடி அப்படின்னு சொல்லிட்டு நாலஞ்சு டேக் போனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு I started performing like the artist.
எப்படி?
அவர் பேசும்போது தமிழ் லிப் மாதிரியே தான் இருக்கும் உங்களுக்கு. அவர் அப்படின்னு இருக்கும் அவரோட லிப்பு.
ஆ ஆ இது குடிச்சிட்டு பேசுறது போதையில்.
ஒரு ஒரு போதையில் இது ஒன்று.
ஆ
ஸோ அந்த இதில் இருக்கும். இப்போ தமிழை தமிழ் புரிஞ்சாலும் புரியலனாலும் ஆஃப் வேல போனாலும் வந்தாலும் இதுதான் மீனிங்காக இருக்கும்னு சொல்லிட்டு மோனே அதே காட்டுக்கு என் பதினாலு வருஷம் வனவாசம் அனுப்பின ஆண்டு மேலே சத்தியம் பண்ணியிருக்கேன், அது பத்தாத மாவோட அப்படின்னு பேசியிருப்பார். ஸோ அந்த லிப்புக்கு ஏற்ற மாதிரி நடிக்க ஆரம்பிச்சிட்டேன். முடிச்ச உடனே சிங்கி சபரியில் என்ன பார்த்தா ஆ அப்படின்னு ஸோ அந்த ஃபைட்டு பண்ணிக்கிட்டே ஒர்க் பண்ணும்போது அந்த ஒரு நல்லா இருக்கும்.
ஒரு நல்ல ஜாலி, பயங்கர போட்டி இருக்கும் ஒர்க் பண்ணும்போது.
அந்த ஒரு போட்டியில் வந்து ஒரு ஒரு ஜாலி இருந்தது. அந்த யார் எனக்கு கஷ்டம் அப்படிங்கிறது வந்து நான் எல்லாத்தையும் பிடிச்சிட்டு நான் எனக்கு தான் கஷ்டம் பண் பேசுறதுக்குன்னு சொன்னேனே தவிர மற்றவங்க எல்லாருமே நல்லா பேசுகிறாங்க. ஒரு டேரக்டர் அவர் ஜெயபிரகாஷ் சார்னு சொல்லிட்டு அந்த இந்த கேரக்டர் வயசான ஒருத்தர் குழந்தை பெற்றிருப்பார் தெரியுமா, அதுக்கு பேசினார் ஜெயபிரகாஷ் சார்ன்னு நினைக்கிறேன்.
ஆமாம். ஆ
Is a director. அவருக்கெல்லாம் வந்து எடுக்கும்போது அவர் ஒரு டைரக்டர், பழைய டைரக்டர், அசுரனில் கூட நடிச்சிருப்பார் ஏதோ ஒரு கேரக்டர், எனக்கு டப்புன்னு பேர் வரல, நான் அப்புறமா சொல்கிறேன். எல்லாம் முடிச்சுட்டு வெளில வந்து ஃபஸ்ட்டு என்னை பார்த்து சொன்னது, ரொம்ப அழகாக நீங்கள் வேலை வாங்குறீங்க அப்படின்னு. எனக்கு என்ன சந்தோஷம்னா, அந்த வேலையை சொல்லி கொடுத்து நான் கற்றுக்கிட்டது எம்எஸ் பாஸ்கர்கிட்டேருந்து.
ஆ
வேற ஒருத்தங்க என்னை பாராட்டும் போது அது ஓகே, நம்ம வேலையை அங்கேருந்து கற்றுக்கிட்டதை கரெக்டாக பண்ணிட்டோம்.
ஒரு சந்தோஷம்.
மணிகண்டனுக்கெல்லாம் வந்து மூணு மாதம் மணிகண்டன் வாஸ் டயட். இந்த படம் டப்பிங் நடக்கும்போது, இந்த படம் டப்பிங் நடந்தது மூன்றரை நாள் தான், மூணு மாசமா மணிகண்டன் டயட்டில் இருக்கார் வேற ஒரு படத்துக்காக.
வேற ஒரு படத்துக்காக.
எனக்கு தெரிஞ்ச வெறும் பிளாக் காஃபி மட்டும் தான் குடிச்சிட்டு இருக்காரு, வெறும் லிக்விட் டயட்.
ம்.
பிரேக்கு ஒரே ஒரு டைலாக் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே அப்படின்னு நான் பேசி வச்சிருக்கேன் மணிகண்டனுக்கு. என்னன்னா அங்கங்கே டேக் போனால் நிறைய இந்த பூ நான் சொல்லுவேன்ல, இந்த லிப்பு வரல, ஸோ அப்போ மாற்றலாம், ஒவ்வொன்றும் மாற்ற. ஸோ நானே பேசி பேசி ஃபில்டர் பண்ணி ஒரு ஃபைனல் டேயில் வச்சுட்டேன். நிறைய போகுது டைம்.
அதாவது நீங்கள் மணிகண்டனுக்கு ஒரு சின்ன ட்ராக் மாதிரி ரெடி பண்ணி வச்சிருக்கீங்க.
ரைட் ரைட் ஃபைனல் டைலாக் இதானு பேசியாச்சு.
ஆ பேசி வச்சாச்சு. இப்போ அதை மணிகண்டன் பேசணும்.
அது கேட்டு பேசணும். ஏன்னா ஃபஸ்ட்டு ரெண்டு நாள் கொஞ்சம் கஷ்டமாயிட்டு இருக்கு. ஏன்னா திடீர்னு மாத்துறேன், திடீர்னு போகிறேன், சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு
ஆ ஆ ஓகே. ஆமாம், நீர் தான் மாற்றிடுறே தெரியுமே. நான் கூட கேட்டுறேன், நீ தெலுங்குல இப்படியா அதுக்கு அர்த்தம் வந்தது இல்லையே அப்படின்னு.
அந்த இடத்துக்கு இல்லை லிப்புக்கு இப்படி வேணும் எனக்கு.
ஆ வாடு அக்கடே கூச்சண்டியே அங்கே உட்காருன்னாப்புல, நீ அப்படி சொல்லி அப்படின்னு
ஆமாம், நம்ம கோர்ட்டு படம் போது அது நடந்தது.
கோர்ட்டு பண்ணும்போது. ஆ.
ஸோ அதுக்கப்புறம் அந்த ஒரு டைலாக் அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் ஒரு பத்து டைலாக் மாற்றி வச்சுட்டேன். ஸோ மாற்றி வச்சதை கேட்டு அப்படியே பேசுறதுலன்னா ஓகே தலைவா முடி.